அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. பாரம்பரிய தானியங்களின் நன்மைகள் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கின்றன. இவை நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தவை. இவை நீரிழிவு நோய், இதய நோய் மற்றும் செரிமான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த உதவுகின்றன. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமான மண்டலத்தை சீராக இயங்க செய்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இதனால் நீரிழிவு நோய்களுக்கு மிகவும் நல்லது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்து இதய நோய்கள் வருவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. நார்ச்சத்து மற்றும் குறைந்த கலோரி அளவுகள் இருப்பதால் உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு உதவுகிறது. சருமத்தை பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்கள் வராமல் தடுக்கிறது. பாரம்பரிய தானிய வகைகள்: திணை, கம்பு, சோளம், கேழ்விறகு, வரகு, சாமை, குதிரைவாலி. திணை இது நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து நிறைந்த ஒரு தானியம். பசையம் இல்லாததால் அனைவரும் சாப்பிடலாம். கம்பு இது கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்த ஒரு தானியம். சோளம் இது நார்ச்சத்து மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த ஒரு தானியம். கேழ்வரகு இது கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்த ஒரு தானியம். குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மிகவும் நல்லது. குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசி நார்ச்சத்து, புரதம், மாவுச்சத்து மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒரு தானியம். இது உடல் எடையை குறைக்கும், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும், செரிமான பிரச்சனைகளை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. வரகு. வரகு அரிசியின் முக்கிய நன்மை என்னவென்றால் அது நார்ச்சத்து மற்றும் அத்தியாவசிய வைட்டமின்கள் நிறைந்த ஒரு சிறுதானியம். உடல் எடையை குறைக்க உதவும், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும், இதய நோயை தடுக்கும், செரிமான அமைப்பை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கும். சாமை. சாமை ஒரு சிறுதானியம் ஆகும். இது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இது குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. சாமை செரிமானத்திற்கு உதவி உடல் எடையை குறைக்கிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த பாரம்பரிய தானியங்களை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். சிறுதானியங்களை உங்கள் உணவில் உபயோகப்படுத்துவதற்கு முன் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.